ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி ரொம்ப மர்மம் நிறைந்த டெவில்ஸ் கிச்சன், அதாவது குணா குகை. திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானலில் அமைந்துள்ள இந்த குணா குகை பற்றியான மர்மமான நிகழ்வுகளையும் ரொம்ப டீட்டெயிலாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த குணா குகையுடைய ஹிஸ்டரியை டீட்டெயிலாக பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் அமைந்துள்ள குணா குகை. இந்த பேரு குணா படத்துக்கு பிறகுதான் குணா குகை என்று அழைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இதனுடைய பேரு சாத்தான்களின் சமையலறை, டெவில்ஸ் கிச்சன். இந்த பேரை வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட். அதாவது ஆங்கிலேய காலகட்டத்தில் சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த குகை கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடித்தவரின் பெயர் மிஸ்டர் வார்ட். ஆங்கிலேயர் அதன் வழியே போகும்போது அந்த குகையை கண்டுபிடித்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க. அப்போ அந்த குகையிலிருந்து ஒரு விதமான சவுண்டு வர ஆரம்பிக்குது. அதாவது ஒரு விதமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தத்தை உத்து நோக்கினால் பாத்திரங்களுடைய சவுண்டும் சமைக்கிற சவுண்டும் ரொம்ப ஹெவியா கேட்கவே ஆங்கிலேயர்கள் அது உள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க பல பேரை அந்த குகைக்குள்ள அனுப்புறாங்க. அந்த குகை ரொம்பவே மர்மமான குகைன்னு அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா உள்ள போன ஆங்கிலேயர் யாருமே பல நாட்கள் ஆகியும் திரும்பி வரல. ஆனாலும் அந்த குகையிலிருந்து வர சத்தம் மட்டும் நிற்கவே இல்லை. அப்பதான் ஆங்கிலேயர் அதை உறுதி செய்யறாங்க, அதுக்குள்ள ஏதோ சாத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடமும் ஆங்கிலேயரால தடை செய்யப்படுது. பிறகு சுதந்திரம் கிடைச்ச பிறகு இந்திய மக்களும் அந்த குகையை பெருசா கவனிக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரை அந்த குகையில குணா படம் எடுக்கப்பட்டது. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கவிதை என்ற ஒரு பாடல் மூலமா அந்த குகை ரொம்பவே பாப்புலர் ஆகுது. அந்த சமயத்துல டெவில்ஸ் கிச்சன் என்ற அந்த பெயர் மாற்றப்பட்டு குணா குகையாக பேர் அழைக்கப்படுகிறது. அந்த குணா குகையின் ஆழம் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது அடி ஆழம் என்று கூறப்படுகிறது. குணா குகைக்குள்ள இதுவரைக்கும் என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பலரும் வந்து உள்ள சாத்தான் இருக்கு, பேய் இருக்குன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, ரொம்பவே அந்த குகை டார்க்கா இருக்குங்க, ரொம்ப இருட்டா இருக்கும், மை போல இருக்கும். அதுல ரொம்பவே வவ்வால்களின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். மற்றபடி அந்த குகைக்குள்ள எதுவும் இல்லை. அந்த குகையின் உள்ள விழுந்தவங்க இது வரைக்கும் உயிரோட திரும்பினதில்லை. ஏன் சடலங்கள் கூட கிடைச்சதே கிடையாது. இவ்வளவு மர்மம் நிறைந்த குகையை அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். கொடைக்கானல்ல தங்கியுள்ள ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு பெரியவர் சொல்லும் வார்த்தை ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. அது என்னன்னா, அது சாத்தானின் சமையலறை அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, அதுல உண்மையாவே ஒரு சாத்தான் இருக்கான். அவன் ரொம்பவே மிகப்பெரிய உருவமா இருக்கான். அந்த காலகட்டத்துல கடவுளால் அடைக்கப்பட்ட அந்த சாத்தான் வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்கான். எனவே அது ரொம்பவே ஆபத்தான இடம், அங்க யாரும் போவேணான்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. ஒரு சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாத்தான் இருக்கானோ இல்லையோங்க, அந்த குகையே ஒரு சாத்தான் தான். ஏன்னா அவ்வளவு பயமா இருக்குங்க. அது வெளியில இருந்து பார்க்கும்போதே அவ்வளோ பயமா இருக்குன்னா உள்ள போய் மாட்டினா என்ன ஆகும்? அது மட்டுமே இல்லை, அந்த குகை வந்து நேராக போல கீழே வளைஞ்சு வளைஞ்சு போறதுனால ஒருத்தர் தவறி விழுந்தா கிட்டத்தட்ட அறுபது அடி எழுபது அடி போறதுக்குள்ளவே அவனுடைய உயிர் போயிடும். ஒருவேளை அந்த குகையில இறங்கி சடலங்களை தேடும் ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, சடலங்களை இது வரைக்கும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சதே இல்லை, இது வரைக்கும் பத்தொன்பது பேர் அந்த குகையில மாட்டி இறந்திருக்காங்க, ஆனா ஒரு சடலத்தை கூட எங்களால மீட்ட முடியல என்று ரொம்ப மர்மமா சொல்றாரு. அது மட்டுமே இல்லை, அப்படி இருந்தும் ஒரு நாள் ஒரு சடலத்தை மீட்க இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு அடியில ஒரு சடலத்தை மீட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எதிர்கொண்ட பிரச்சனைகளையும் அமானுஷம் நிறைந்த ஒளிகளையும் சந்தித்த தருணத்தை இப்ப பார்க்கலாம். மீட்பு பணியில ஈடுபட்ட ஒருவரிடம் கேட்டபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல செண்பக நாட்டார்னு ஒருத்தர் சுத்தி பார்க்க போகும்போது அங்க ஒரு பள்ளத்துல விழுந்துட்டாரு. அது இன்னும் சின்ன பள்ளம்னு நினைச்சோம், ஆனா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் அடி உள்ள அந்த பள்ளத்துல அவரை மீட்டெடுக்கிறது சாத்தியம் இல்லாத காலம் அது. உடனே மீட்பு பணியை ரொம்பவே கஷ்டப்பட்டு அவருடைய சடலத்தை மீட்டிருக்காங்க. அவருடைய சடலத்தை அவருடைய உறவினர்களிடம் காட்டக்கூட அவங்களுக்கு தைரியம் இல்லை. அவருடைய சடலம் கிடைத்த அடி கிட்டத்தட்ட நானூறுல இருந்து ஐநூறு அடி. அந்த குணா குகையில ஐநூறு அடி கீழே இறங்கவே அவங்க ரொம்பவே பயந்துருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க எடுத்துட்டு போன டார்ச் லைட்ஸ் வெளிச்சம் இல்லாத பகுதி, முந்நூறு அடிக்கு அப்புறம் அவங்களுடைய வெளிச்சம் பத்தலை. அது மட்டுமே இல்லை, டார்ச் லைட் ஒர்க் ஆகவும் செய்யல. அதே நேரத்தில் மழை நீர் ஊறி ஊறி அந்த இடம் எல்லாமே ஈரப்பதமாக இருக்கிறதுனால எங்க தொட்டாலுமே அவங்கள வழுக்கி விட ஆரம்பிச்சது. இதெல்லாத்தை விட ஒரு மர்மமான விஷயம் என்னன்னா, ஒரு விதமான அமானுஷம் நிறைந்த சவுண்டுகளும் அந்த குகைக்குள்ள கேட்க ஆரம்பிச்சிருக்கு இவங்களுக்கு. பிறகு அங்கங்கே வவ்வால்கள் கூட்டம் கூட்டமா இருப்பதை பார்த்து ரொம்பவே பயந்துருக்காங்க இந்த மீட்பு பணியினர். எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பாடியை மீட்டு மேலே எடுத்துட்டு வந்து அந்த இடத்துலயே ஒரு சமாதியை எழுப்பியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஆபத்தான இடம் இருக்கு, யாரும் அருகில் போவேணான்னு அந்த சமாதியை அங்க கட்டியிருக்காங்க. அந்த காட்டில் இருக்கும் மர இலைகள் கீழே விழுந்து சில பள்ளத்தெல்லாம் மறைச்சிருக்கும். அது சாதாரண தரதான்னு நம்ம கால் வைக்கவே அந்த சிறிய பள்ளம் நம்மளை ரெண்டாயிரம் அடி ஆழத்துக்கு கொண்டு போயிடும். உயிரும் மிஞ்சாது, உடலும் மிஞ்சாது. இந்து புராணத்தின்படி பாண்டவர்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த அந்த இடம்தான் குணா கேவ்னு சொல்லப்படுது. அப்போ அவங்க அந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு இந்து புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த குணா குகையை பார்க்கவே பயமாகவும் மர்மமாகவும் இருக்கும். ஏன்னா இரண்டு மிகப்பெரிய பில்லர்ஸ்க்கு நடுவில் அமைந்துள்ள அந்த குகை, பில்லர்ஸை பார்த்தாலே இவ்வளோ பயமா இருக்குன்னா அந்த பில்லர்களுக்கு நடுவில் இருக்கும் குகைக்குள்ள ஒரு சிறிய வெளிச்சமோ காத்தோ போக வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட நானூறு அடி போன உடனே நம்ம திரும்பி மேலே செல்ல மாட்டோம்னு ஒரு பயம் கலந்த உணர்வுகளும் அந்த குகைக்குள்ள இருக்குமா. மிகவும் டேஞ்சரான இடங்களில் ஒன்றான குணா குகை இன்றும் தடை செய்யப்பட்ட பகுதியாகவே இருக்கிறது. குணா குகையை சுற்றி பார்க்கலான்னு போனவங்களும் அந்த குகைக்குள்ள மாட்டிருக்காங்க, சூசைட் பண்ணவங்களும் அந்த குகைக்குள்ள மாட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஜோசப்னு ஒரு தாத்தா இருக்காரு. அவரு தான் வந்து இந்த பிணங்களை மீட்டெடுத்துட்டு வருவார். அவரிடம் விசாரித்த போது அவரு மூவாயிரம் நாலாயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தா நான் அந்த பாடியை ஈஸியாக மீட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த குணா குகைன்றது ரொம்பவே மர்மம் நிறைந்த ஒரு குகை. ஏன்னா அந்த குணா குகைக்குள்ளே நான் முந்நூறு அடி இறங்கியிருக்கேன். ஆனால் அந்த குகைக்குள்ளே என்னால் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா அது ரொம்பவே சிறிய குகை. அந்த பள்ளத்தாக்கு ரொம்பவே ஆபத்தானது. அங்கே அருவிலேருந்து வரும் தண்ணீர் அந்த குகைக்குள்ளே வரும்போது அந்த தண்ணி நம்ம கையில் படும்போது ஐநூறு அடி நானூறு அடியில் நம்ம கை ரொம்பவே ஃப்ரீஸ் ஆகிடும். அதாவது உணர்வு இல்லாத போயிடுது. எனவே அதனாலேயே என்னால் அங்கே எதுவுமே செய்ய முடியல. அது மட்டுமே இல்லை, நான் முந்நூறு அடி இறங்கும்போது அந்த குகைக்குள்ளே அந்த பள்ளத்தாக்குல ஒரு விதமான சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. அது உண்மையாகவே சொல்கிறேன், அந்த சவுண்டு கேட்ட யாருமே அச்சத்திலிருந்து வெளிவர முடியாது. ரொம்பவே பயம் கலந்த வருத்தத்துடனே தெரிவித்தாரு அந்த ஜோசப் தாத்தா. அது மட்டுமே இல்லை, அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இரவு நேரங்களில் ரொம்பவே கதற சவுண்டு கத்துற சவுண்டு அந்த குகை பக்கமா எங்களுக்கு கேட்குதுன்னு சொல்றாங்க. அந்த குகையில இருந்த ஆன்மாக்களினுடைய கதறலாகவும் இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேரளால இருந்து வந்த ஒரு கேங் அந்த தடை செய்யப்பட்ட பகுதியை மீறி அந்த குணா குகைக்குள்ள போயிட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு ஒரு படமா வெளியே வந்திருக்கு. கண்டிப்பா அந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா மனிதர் உணர்ந்து கொள்ள இதை மனித காதல் அல்ல என்று குணா படத்துல கமலஹாசன் காதலிக்காக பாடின அந்த பாடலை இவங்க நண்பனுக்காக பாடியிருக்காங்க. அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஸ்பெஷல். ஒருவேளை தவறி குணா குகைக்குள்ள விழுந்தா நம்ம எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் உயிர் இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு இந்த படத்துல தெளிவாக காட்டியிருக்காங்க. எது எப்படியோ என்னுடைய பார்வையில இந்த உலகத்துல அறத்தின் பக்கமோ இல்ல அன்பின் பக்கமோ போகலாம், ஆபத்தின் பக்கம் போவேணான்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தனா எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.